அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் பார்க்கக்கூடிய வீடியோ என்ன, எங்கள் வீட்டு மொட்டை மாடி தோட்டத்தில் சூப்பராக சங்குப்பூ பூத்துருக்குதுங்க. நான் ஏற்கனவே நிறைய வீடியோ கொடுத்துருக்கேன். இந்த சங்குப்பூ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பர்பிள் கலர் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மலர் இது. இது வந்து சிவனுக்கு உகந்தது. இது வந்து நம்ம வந்து சிவனுக்கு மட்டும் இல்லை, நடராஜர் சிலைக்கு நம்ம இதை போடலாம். பாருங்கள், ஜாடி காமிக்கிற பாருங்க. இந்த ஜாடி இதில் பார்த்துங்க, சூப்பராக நம்மளுக்கு எவ்வளோ அழகாக படர்ந்து கிடக்குது பாருங்கள். மலர்கள் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இதில் வெண்மை நிறத்தில் இருக்கும். இது ஒரு வித்தியாசமான கலர், இது நல்லா இருக்கும். இது இந்த மலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவனுக்கு மட்டும் உகந்ததல்ல, நம்மளுடைய உடல் நலத்துக்கு மிகுந்த அற்புதமான ஒன்று. இதில் நீங்கள் டீ போட்டு சாப்பிட்லாம். டீ போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா உடலுக்கு அவ்வளோ ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான மலர் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா சங்குப்பூ. இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடுகள்லையும் நம்ம வச்சு வளர்க்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நல்லா நீங்கள் இந்த மாதிரி செடிகள் எல்லாம் வீட்டில் வச்சு நம்ம வந்து கடவுளுக்கும் பயன்படுத்திக்கலாம், நம்மளுடைய ஆரோக்கியத்தையும் பயன்படுத்திக்கலாம் போது ஒரு அற்புதமாக இருக்கும். சூப்பரான ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழன் பூபதி. வணக்கம்.